ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு ஒரு குறைவின்றி நிச்சயமாய் அருள் செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். இயேசுவை நம்புகிற பிள்ளைகள் கைவிடப்படார்கள். ஆண்டவரை நம்பி வந்திருக்கிற உங்கள் நம்பிக்கைக்குரிய பலன் நிச்சயமாய் கிடைக்கும். ஆண்டவரே சார்ந்து நிற்கிற உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்விதமான போராட்டங்கள் வந்தாலும் சரி, நீங்கள் சோர்ந்து போகாமல் ஆண்டவரை உங்களுடைய வாழ்க்கையில உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கல்வாரி சிலுவையில உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடித்த இயேசு கிறிஸ்து நிச்சயமாக உங்களுடைய கவலையை, கண்ணீரை மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை அவர் தருவார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னை தேடி வருகிற பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுகிறவர். இயேசுவே என்று அவரை நோக்கி கூப்பிடுகிற வேளையில், இயேசுவே என்று அவரை அழைக்கிற வேளையில் அவர் நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கிற தேவனாகவே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், அன்பு நிறைந்த தெய்வம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான போராட்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு நல்ல முற்றுப்புள்ளியை வைத்து ஒரு தெய்வீக சமாதானத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். வாழ்க்கையில நீங்கள் ஏமாற்றம் அடைந்து வந்திருக்கலாம், தோல்வி அடைந்து வந்திருக்கலாம். ஒருவேளை வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க தோல்வியை மாத்திரமே சந்தித்திருக்கலாம். நிச்சயமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியை தர வல்லவராயிருக்கிறார். ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. ஆண்டவரிடத்துல செபிக்கிற ஜெபத்தை எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதுங்க. நன்றாக வேதத்தை வாசியுங்கள். வேதத்தை அதிகமாக நல்ல நேசித்து வாசியுங்கள். தொடர்ந்து விடாத விடாமல் வேதத்தை வாசிக்கிற பொழுது எப்படியாவது ஆண்டவர் தன் வார்த்தையின் மூலியமாக, வசனத்தின் மூலியமாக உங்களோடு கூட பேசுகிற தேவன் இடைபடுவார். நிச்சயமாக ஒரு வார்த்தை உங்களை தொடும். அந்த வார்த்தை உங்களை எல்லாவற்றிலும் விடுதலையாக்கும். பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அருமையான வார்த்தை எழுதி வைத்திருக்கிறார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சோ சத்தியத்தை நாம் எப்படி அறிவது என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய முழு காரியங்களையும் அவர் பிறப்பிலிருந்து இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பரமேறி அவர் மறுபடியும் நான் வருவேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிற அந்த வருகை காரியங்கள், அவர் நித்திய நியாயத்தீர்ப்பு காரியங்கள் வரைக்கும் நாம் முழுமையாக அறிந்தோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு நிச்சய தன்மை உண்டாகிறது. என்னவெனில், என் இயேசு ஒரு நாள் வருவார், என்னை கூட்டிக் கொண்டு போவார், என்னை தன்னோடு சேர்த்து கொள்ளுவார் என்ற ஒரு நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை, ஒரு விசுவாசம் நமக்குள்ள வருகிற பொழுது கவலை, பயம், பதட்டம், அச்சம், இந்த இம்மைக்குரிய காரியங்களை குறித்ததான லௌகீக கவலை, உலக கவலை நம்மை ஆளுகை செய்ய முடியாது. ஏனென்றால் நமக்குள் ஒரு ஆளுகை வந்துவிட்டது. நித்திய ஆளுகையை குறித்ததான நித்திய நித்திய காலமாக என் ஆண்டவரோடு கூட நான் கூட இருக்க போறேன் என்ற அந்த நல்ல விசேஷமான நன்மை, அந்த சிந்தனை, அந்த எண்ணம், அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் என் இருதயத்துக்குள்ளே, என் வாழ்க்கையிலே, நினைவுகளிற்குள்ளே வந்ததனால் நான் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்று எப்பொழுது நம்ம வருகிறோமோ, அந்த சிந்தனைக்கு, அந்த நினைவுகளுக்கு நாம் எப்பொழுது வருகிறோமோ அப்பொழுதே நம்முடைய கவலை நம்மை விட்டு நீங்கிவிடும். ஒரு மனிதனுக்கு கவலை நீங்கிவிட்டாலே போதும், பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், பயம், கலக்கம் எல்லாம் முற்றிலும் விலகி போகிறதாய் காணப்படுகிறோம். அப்ப பாருங்க, சத்தியம் நமக்குள் வருகிற பொழுது எப்படி ஒரு விடுதலை கிடைக்கிறது பார்த்தீங்களா? இதைத்தான் இயேசுவை அறிகிற அந்த காரியங்கள் தாங்க சத்தியத்தையும் அறிவீர்கள் என்ற வார்த்தைக்கு உகந்ததாய் காணப்படுகிறது. இயேசுவை நன்றாக அறிகிற பொழுது இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமிக்கு வர வேண்டும், அவர் ஏன் மானிடனாய் பிறக்க வேண்டும் என்று நாம் வேதத்தை நன்றாக படித்து ஆராய்ந்து பார்த்தால் அந்த சத்தியத்தை நாம் அறிய முடியும். வேதத்தை நன்றாக வாசிக்கணும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நான்கு சுவிசேஷங்களையும் திரும்ப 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 நம்ம படித்தோம் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறப்பிலிருந்து இறப்பு, உயிர்த்தெழுதல், மறுபடியும் வருவேன் என்று சொன்ன அவர் வருவரைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகள் வரைக்கும் இந்த நாலு சுவிசேஷங்களில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மானிடனாய் பிறந்து மானிடனாய் நடமாடுகிற பொழுது அவர் ஊழியம் செய்கிற வேளையிலே நித்தியத்தை குறித்ததான காரியங்களை அறிவிக்கிற பொழுது மனிதனுக்கு பாவத்தையும் சாபத்தையும் உணர்த்தி அதிலிருந்து ரட்சிப்பை விடுதலையை கொடுப்பதற்காக அவர் செய்த ஊழியங்கள், ஊழியம் செய்த நாட்களிலே ஊழியங்களிலே நடந்த அற்புத அடையாளங்கள் அதிசயங்களையும் இந்த நான்கு சுவிசேஷங்களில் நாம் ஏராளமாய் காண முடியும். இதைதான் நீங்களும் நானும் நன்றாக அறிந்தோம் என்று சொன்னால், குருடரின் கண்களை திறந்தவர், செவிடர்களுடைய செவிகளை திறந்தவர், ஊமையர்களை பேச வைத்தவர், முடவர்களை நடக்க வைத்தவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னும் விசேஷித்த காரியங்கள் உண்டு. சூம்பின உறுப்புகள் அதெல்லாம் சரி பண்ணினார். காய்ச்சல், தீராத காய்ச்சல், மரண கொடிய வியாதி, கொடூரமான வியாதிகள், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின காரியங்கள், இப்படி பல சம்பவங்கள் இந்த நான்கு சுவிசேஷங்களிலே நீங்களும் நானும் காண முடியும். இப்ப இந்த நான்கு சுவிசேஷங்களை குறித்து நன்றாக திரும்ப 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 நாம் வாசிக்கிற பொழுது, ஆராய்ந்து பார்க்கிற பொழுது ஒரு தேடலின் எண்ணம் நமக்குள்ளே வந்துடும். இந்த நான்கு சுவிசேஷத்துக்குள் வருகிற இந்த இயேசுவை பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நமக்கு ஒரு தேடல் வந்துவிடும். அவரை இன்னும் நான் அதிகமாய் அறிய வேண்டும் என்ற ஒரு உந்துதல் நமக்குள் தோன்றிவிடும். அப்படி அந்த அறிகிற கர்த்தரை அறிகிற இயேசுவை அறிகிற அந்த எண்ணங்கள் நமக்குள் பெருகிற வேளையில நமக்கு வீணான கவலை, பயம், பதட்டம்லாம் நீங்கி போய் விடுகிறது. அப்போ நமக்கு வியாதியிலிருந்து, சுக கவலையிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, பாடிலிருந்து, உலக பயத்திலிருந்து ஒரு இலவசமான விடுதலை கிடைக்கிறது. இந்த இலவசமான விடுதலை நாம் பெற வேண்டும் என்றால் இயேசுவை நன்றாக அறிய வேண்டும், சத்தியத்தை நன்றாக அறிய வேண்டும். இயேசுவையின் சத்தியத்தை நன்றாக அறிந்தால் நமக்கு இலவசமான ஒரு விடுதலை கிடைக்கிறது. முதலாவது, இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னை நேசிக்கிறார். நம்மை சுற்றி இருக்கிற உறவுகள், நண்பர்கள், சொந்தங்கள், பந்தங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் நேசிக்கிறார். ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்துக்கு, இனத்துக்கு, மொழிக்கு, ஏன் கடவுளே இல்லை என்று சொல்லுகிற கூட்டத்தாரையும் கூட கடவுளாகிய இயேசு நேசிக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. இயேசு எல்லா மக்களையும், மனு மக்கள் அனைவரையும் நேசிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அந்த அறிவு நமக்கு நிச்சயமாய் இருக்குமானால் ஆண்டவர் நம்மை இலவசமாய் விடுதலையாக்குகிறார்.
இலவசமான ஒரு விடுதலை, இலவசமான ஒரு சுகம், இலவசமான ஒரு பெருமூச்சு நிம்மதி நமக்கு வாழ்க்கையில கடந்து வர வேண்டும் என்றால் இயேசுவை அறிகிற, இயேசுவை தெரிந்து கொள்ளுகிற அந்த விதம் சரியா இருக்குமானால் நிச்சயமா இயேசு உங்களை விடுதலையாக்குவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய காயங்களால் அவருடைய கைகளிலும் கால்களிலும் விழாவிலும் உள்ள தழும்புகளால் நீங்களும் நானும் குணமானோம். நீங்க சொல்றீங்களோ இல்லையோ, நான் சொல்றேன், நான் அநேக பிரச்சனையிலிருந்து விடுதலையானது இயேசுவின் நாமத்தினால்தான். இயேசு எனக்காக சிந்தின ரத்தத்தினால்தான் நான் பாவ மன்னிப்பு பெற்றேன். நம்முடைய பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால் கல்வாரி ரத்தம், இயேசுவின் ரத்தத்தினால் ஒரு விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நாம் நம்புகிற பொழுது, விசுவாசிக்கிற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மாத்திரம்தான் என் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து ஒரு சுத்திகரிப்பு கிடைக்கும், விடுதலை கிடைக்கும் என்று எப்பொழுது நம்ம ஆணித்தரமாக சந்தேகப்படாமல் நாம் நம்புகிறோமோ, விசுவாசிக்கிறோமோ, ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, அப்பொழுது பரிபூர்ணமான இலவசமான விடுதலையை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை, இந்த செய்தியை நீங்கள் யாராயிருந்தாலும், கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் யாராயிருந்தாலும், இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை தர விரும்புகிறார், சுகம் கொடுக்க விரும்புகிறார், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உங்களை உயர்த்த விரும்புகிறார், உங்களை தப்புவிக்க விரும்புகிறார், உங்களை பாதுகாக்க விரும்புகிறார். உங்கள் பயம், கலக்கம், சோர்வு, அசதி, வியாதி, பலவீனங்கள், சுகவீனங்கள் எல்லாவற்றையும் உங்களை விட்டு முற்றிலுமாக நீக்கி போடுவதற்கு இயேசு கிறிஸ்து ஆவலாய் இருக்கிறார், தயாராக இருக்கிறார். அந்த இயேசுவை நன்றாக நீங்கள் புரிந்து கொண்டால், நன்றாய் அவரை பற்றி கொண்டால் நிச்சயமான ஒரு விடுதலை உங்களுக்கு இருக்கிறது. நான் பெற்றுக்கொண்ட அநேக நன்மைகள் உண்டு, விடுதலை உண்டு, சுகம் உண்டு. நான் இன்றைக்கு இந்த இடத்துல நின்று இப்படி பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், இயேசு ஈவாய் கொடுத்த வாழ்க்கை, அவருடைய தயவினாலும் அவருடைய கிருபையினால்தான் நான் இன்றும் உயிரோடு நிற்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு முகவரி, எனக்கு ஒரு விலாசம் கிடைத்தது இயேசு கொடுத்த ஈவு, இயேசுவின் தயவினால் கிடைத்தது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து எல்லாரையும் நேசிக்கிறார்.
தன் ஜீவனையே கொடுத்து அளவில்லாமல் அன்பு காட்டியிருக்கிறார். உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் தன் ஜீவனை, தன் உயிரையே கொடுத்திருக்கிறார். தன் உயிரையே கொடுத்து அன்பை அவர் பிரதிபலித்திருக்கிறார். அந்த அன்பு தெய்வத்தை நீங்க நேசியுங்க. அந்த அன்பு தெய்வத்தை கூப்பிட்டு பாருங்க. இயேசுவே வாரும், என் வாழ்க்கையில வாரும். இயேசு கிறிஸ்துவே என் உள்ளத்துல வாரும், என் இல்லத்துல வாரும், என் வாழ்க்கையில வாங்க, என் குடும்பத்துக்கு வாங்க. கூப்பிட்டு பாருங்க, அவர் வருவார். வந்து உங்களுக்கு நிச்சயமாய் நன்மை செய்வார், அற்புதம் செய்வார், விடுதலை கொடுப்பார். நீங்க வடித்துக் கொண்டிருக்கிற கண்ணீருக்கு நிச்சயமான ஒரு பதில் இயேசு கொடுப்பார். உங்க கண்ணீர் துடைக்கப்பட, வேதனை மாற, உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் மாற இயேசு நீங்கள் கூப்பிட்டால் வருகிறவர். கூப்பிட்டு பாருங்க, இயேசுவே வாரும், நீர் மாத்திரம் எனக்கு போதும், நான் உம்மையே நம்புகிறேன், உம்மையே பற்றி கொள்ளுகிறேன், உம்மையே நான் பின்பற்றுகிறேன் என்று இயேசுவை உறுதியாய் நாம் பற்றி கொள்ளுகிற வேளையிலே, பின்பற்றுகிற வேளையிலே அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நிச்சயமாகவே அவர் ஆசீர்வதிப்பார். திருமண தடைகள் நடக்கிறதா? திருமணம் நடக்காமல் தடைப்பட்டு கொண்டே போகிறதா? ஏங்கி தவிக்கிற பெற்றோர்கள் உண்டு, பிள்ளைகள் உண்டு. தேவன் அழகாய் அந்த காரியத்தை நடத்தி தருவார். குழந்தை இல்லை என்று சொல்லி ஏங்கி தவிக்கிற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை இயேசு ஈவாக கொடுப்பார். நிச்சயமாய் ஈவாய் கொடுப்பார். தாங்க ஆண்டவரே, இரக்கம் பாராட்டுங்க, தயவு பாராட்டுங்க, எங்க பாவங்களை மன்னிச்சு, எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து இரக்கம் பாராட்டுங்கன்னு சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுகிற வேளையில தயவு பாராட்டி பாவத்தெல்லாம் மன்னித்து, குற்றங்களெல்லாம் மன்னித்து, குறைகளெல்லாம் மன்னித்து, அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகள் தப்பிதங்களை எல்லாம் மன்னித்து அவர் திருமண தடைகளை நீக்கி போடுவார். திருமணத்தை அழகாய் நடத்தி தருவார். குழந்தை பாக்கியங்களை கொடுப்பார். எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்லை. சாராளுடைய கற்பம் செத்து போச்சுன்னு வேதம் சொல்லுகிறது. செத்து போன கற்பத்திலிருந்து கற்பத்தை கனியை கொடுத்திருப்பது லேசான காரியம் என்று சொன்னால் உங்களுக்கு கொடுப்பது எத்தனை லேசான காரியம்? நிச்சயமாய் அவர் கொடுப்பார். இன்னைக்கு அநேகர் கர்ப்பப்பை பிரச்சனையில் இருக்கிறாங்க. கர்ப்பப்பை பிரச்சனை, தைராய்டு, கொழுப்பு கட்டி, பலவிதமான பிரச்சனைகள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவர்களுக்கும் கர்த்தர் சுகத்தை கொடுக்க விரும்புகிறார். கேன்சர் கட்டி, பல இடங்களிலே பல விதங்களிலே தேவன் எத்தனையோ கேன்சர் வியாதியிலே பாதிக்கப்பட்டவங்களை சுகம் கொடுத்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, எத்தனையோ சாட்சி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கும் கேன்சர்ல இருந்து சுகம் பெற்று அந்த நோயை குணமாக்க இயேசு வல்லவர். எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும், எப்படிப்பட்டதான கொடிய நோயா இருந்தாலும், எலும்பு நோயா இருந்தாலும், நரம்பு நோயா இருந்தாலும், இரத்த நோயா இருந்தாலும், தோல் வியாதியா இருந்தாலும், எந்த உறுப்புகளிலே பாதிப்பு இருந்தாலும் இயேசு சுகம் கொடுப்பார். கல்லடப்பு பிரச்சனையா, நீர்க்கடுப்பு பிரச்சனையா, வயிற்று வலி பிரச்சனையா, குறுக்கு எலும்பு பிரச்சனையா, இடுப்பு ஜாயிண்ட் பிரச்சனையா, கழுத்து வலி பிரச்சனையா, காது பிரச்சனையா, மூக்கு பிரச்சனை, இப்படி பல பகுதிகளிலால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை இயேசு தொட்டு சுகமாக்குறவர். அவர் ஒரே ஒரு வார்த்தையை அனுப்பினால் நீங்கள் சுகமாவீர்கள். அவரை நம்புங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை விசுவாசிங்க. நீங்க இருந்த இடத்துல எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எங்க இருந்தாலும் சரி, இயேசுவேன்னு கூப்பிட்டு பாருங்க. அந்த இயேசு என்ற நாமத்தை உச்சரித்து பாருங்களேன், சொல்லி பாருங்க. ஒரு மகிமை உண்டு, ஒரு சந்தோஷம் உண்டு, ஒரு மகிழ்ச்சி உண்டு, ஒரு நம்பிக்கை உண்டு. நான் எதிர்பார்க்கிறது, நான் கேட்கிறது கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எங்கே வருகிறது? இயேசு அப்படி என்று கூப்பிடுகிற பொழுது, இயேசுவே தாரும், என் வாழ்க்கையில வாரும், எனக்கு நான் வேண்டியதை எனக்கு தாரும், நிச்சயமாய் தருவாருங்க. சோர்ந்து போகாதுங்க. அவரால் கூடாதது ஒண்ணு இல்லை. அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. எந்த வயதினராய் இருந்தாலும் சரி, சிறியோர் முதல் பெரியோர் வரை, வாலிப பிள்ளைகளாய் இருந்தாலும், வாலிபராய் இருந்தாலும், இளைஞர்களாய் இருந்தாலும், நடுவயதினராக இருந்தாலும், குழந்தைகளாய் இருந்தாலும், முதியவர்களாய் இருந்தாலும், பெற்றோர்களாய் இருந்தாலும், யாராய் இருந்தாலும் இயேசுவை நேசித்து பாருங்க. அப்பா வாங்கப்பா, வாங்க டேடி, என் வாழ்க்கையை மாற்றுங்கப்பா, என் வழியை மாற்றுங்க, என் குடும்ப சூழ்நிலையை மாற்றுங்க, என் நிர்வாக சூழ்நிலையை மாற்றுங்க, என் வியாபார சூழ்நிலையை மாற்றுங்க, என் வருமான சூழ்நிலையை மாற்றுங்க என்று ஆண்டவரிடத்துல நீங்க கேட்கிற பொழுது, அவரை கூப்பிடுகிற பொழுது, அவரை நோக்கி பார்க்கிற பொழுது எல்லாமே மாறுங்க. அவர் வந்தால் எல்லாம் மாறும்.
அவர் வருவார் நிச்சயமாய். கூப்பிட்டு பாருங்க. என்னை நோக்கி கூப்பிடு என்று தானே சொல்லியிருக்கிறார். என்னிடத்துல கேளு என்று தானே சொல்லியிருக்கிறார். கூப்பிடுங்க, கேளுங்க, எதை கேட்டாலும் தருவேன் இருக்கிறார். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே இயேசு சொல்லுகிறார், என் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன். அப்ப இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தில நீங்களும் நானும் எதை கேட்டாலும் அவர் தருவேன் வாக்கு பண்ணிட்டாருங்க. அவர் வாக்கு மாறாதவர், பொய் சொல்லாத தேவன், நீதியின் தேவன், உண்மை உள்ளவர், பரிசுத்தம் உள்ள தெய்வம். நிச்சயமாய் அவர் நாமத்தில் நீங்க கேட்கிற பொழுது கிடைக்கும். எல்லாமே மாறும். கடனிலிருந்து, வியாதியிலிருந்து, பில்லிசூனிய மாந்திரிக செய்வன ஏவலின் கட்டுகளிலிருந்து விடுதலை உண்டு. விடுதலை கொடுப்பார், விடுதலை கொடுப்பார். எத்தனையோ பிசாசு பிடித்தவர்கள் இந்த நான்கு சுவிசேஷங்களை பார்க்கிறோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானிலே பார்க்கிறோம். எத்தனையோ பிசாசு பிடித்தவர்கள் ஆண்டவரிடத்தில் ஓடி வந்தார்கள், சுகம் பெற்றார்கள், விடுதலை பெற்றார்கள். பிசாசுகளை இயேசு துரத்தினார். இயேசுவை பார்த்தவுடன் அசுத்த ஆவிகள் ஓடியது. விடுதலை. எந்த வயதினராய் இருந்தாலும் சரி, விடுதலை, இலவசமான விடுதலை. இயேசுவை பார்த்தால், இயேசுவை கூப்பிட்டால், இயேசுவை தொட்டால், இயேசு என்று நினைத்தால் விடுதலை. அவரை தொட்டால் விடுதலை, அவரை பார்த்தால் விடுதலை, அவரை கூப்பிட்டால் விடுதலை, அவரை நினைத்தால் விடுதலை. இயேசு என்ற நாமத்திற்கு அவ்வளவு ஒரு வலிமை, வல்லமை. அந்த வல்லமையான நாமம் இயேசுவின் நாமத்தை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். உடைய வாழ்க்கையில் இயேசு அதிசயங்களை செய்வார். நிச்சயமா இயேசு கைவிட மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறது யாராய் இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, இயேசு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களை அறிந்து கொண்டிருக்கிறார், உங்களை விசாரித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் உங்களை தேடி இயேசு வருவார். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை, விடுதலை தருவார். உங்க கண்ணீர் துடைக்கப்படும், உங்க கவலை மாறும், வேதனை மாறும். அவர் கைவிட மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவர்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அறிந்த இயேசுவை, நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட அந்த பெற்றுக்கொண்டு உங்களுக்கு கொடுத்த, உங்களை உயர்த்தின, விடுதலை கொடுத்த அந்த இயேசுவை மற்றவர்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள்.
அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மற்றவர்களுக்கும் நன்மை செய்யட்டும். யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறுக என்று நாம் பள்ளி பாடத்தில் படிக்கிறது போல, பள்ளி பருவத்தில் படித்தது போல, நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ளட்டும். துன்பத்தை ஷேர் பண்ண வேண்டாம், பங்கிட்டுக் கொள்ள வேண்டாம். சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை, இயேசு கிறிஸ்துவை எல்லாரும் பங்கிட்டுக் கொள்ளலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு நமக்காக யாவையும் சிலுவையில் செய்து முடித்தார். அந்த இயேசு கைவிட மாட்டார். நிச்சயமாய் நல்லது நடக்கும், நிச்சயமாய் நல்லது நடக்கும். எதை சொல்வது போல் நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். இயேசு கிறிஸ்து நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை அவர் கொடுப்பார். அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகிற பொழுது அவர் உங்களை நோக்கி பார்த்து விடுதலை கொடுப்பார். தொட்டு சுகமாக்குவார், வார்த்தை அனுப்பி சுகமாக்குவார். அவருடைய தழும்புகளால் சுகமாவீர்கள். மரண பயம் நீங்கும், மரண கட்டு நீங்கும், தீர்க்காயுசு ஆயுசு நாட்கள் பெருகும். யார் கைவிட்டாலும், மருத்துவம் மருந்து கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். நிச்சயமாய் குணமாக்குவார், சுகமாக்குவார், வாழ வைப்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நிலையிலே, இந்த நேரத்தில் தானே இயேசு உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இயேசு உங்களை சுகமாக்கி கொண்டிருக்கிறார். இயேசு உங்களை தொட்டு கொண்டிருக்கிறார். உங்க கூடவே இருக்கிறார், உங்க பக்கத்தில் இருக்கிறார், உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அவர் கைவிட மாட்டாருங்க. இந்த வார்த்தை மற்றவர்களிடத்தில் கடந்து போக உதவி செய்யுங்க. மற்றவர்களுக்கு கடந்து போக உதவி செய்யுங்க. மறுபடியும் ஒரு விசை உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக, J C Star T V YouTube channel சார்பாகவும் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை விடுதலையாக்குவார். இந்த J C Star T V YouTube சேனலை உங்கள் நண்பர்களுக்கு, உங்களுடைய சபைகளில் இருக்கிறவர்களுக்கு, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, உறவுகளுக்கு அறிமுகப்படுத்துங்க. அவர்களும் இதன் மூலமாய் தேவ வார்த்தை கேட்டு பயன்பெறட்டும். நிச்சயமாய் இது அநேகருக்கு பயனுள்ளதாயிருக்கும். தெய்வ பிள்ளைகளை, நிச்சயமாய் ஆண்டவருடைய காரியந்தனை. இது ஒரு மனிதனை நாம் உயர்த்துவதற்கு அல்ல, ஆண்டவருடைய நாம மகிமைக்காக. இது ஆண்டவருடைய ஊழியம்.
ஆண்டவரை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. இயேசுவை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. அவர் உங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். நிச்சயமாய் தேவன் உங்க வாழ்க்கையை செழிப்பாக்குவார். நிச்சயமாய் வறட்சி மாறும், தரித்திரம், வறுமை, வெறுமை மாறும், கடன் மாறும், வியாதி மாறும், சுகம் கொடுப்பார், கண்ணீர் துடைக்கப்படும். நிச்சயமாகவே கைவிட மாட்டார். ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்காகவே பேசிக் கொண்டிருக்கிறார். கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். Thank you daddy. இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு பிள்ளைகளை நீர் நினைத்து ஆசீர்வதியும். எல்லாவற்றிலும் சுகம், விடுதலை, ஆரோக்கியம் கொடும். நன்மைகள் பெருகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். தேவன் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றவர்களுக்கும் பரவத்தக்கதாய் கிருபை செய்யும். உம்முடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை சடுதியாய் நீர் ஆசீர்வதித்து விடுதலையாக்கும். நன்மை செய்யும், கூட இருந்து வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி daddy. Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.